எல்லோருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இந்த வீடியோ முழுவதும் பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எல்லோருமே நம்ம வீட்டோட அப்டேட் தான் கேட்டிருந்தீங்க. வீடெல்லாம் கெட்டி முடிச்சாச்சான்னு கேட்டிருந்தீங்க. வீடெல்லாம் இன்னும் கெட்டி முடிக்கலப்பா. ஒவ்வொரு வேலையும் நம்மளுக்கு நடந்துக்கிட்டு தான் இருக்குது. இன்னும் எந்த வேலையும் நம்மளுக்கு முடியலை. இதுதான் நம்ம வீட்டோட ஹால். ஹாலு கொஞ்சம் நம்மளுக்கு பெருசாக தான் இருக்கும். ஹாலும் கிச்சனுமே நான் பெருசாக தான் கேட்டிருந்தேன். இந்த ரெண்டு இடம் மட்டும்தான் நம்ம அடிக்கடி புழங்குற இடம். அதனால் எனக்கு கொஞ்சம் பெருசாகவே போட்டு கொடுத்துருங்க அப்படின்னு சொல்லிட்டு பெருசாக தான்ப்பா கேட்டிருந்தேன். ஹாலுக்கு நேராக வந்து சின்ன பெட்ரூம். மொத்தம் நம்மளுக்கு ரெண்டு பெட்ரூம். இதில் ரெண்டாவது பெட்ரூம் சின்ன பெட்ரூம். இதிலும் நல்லா காத்தோட்டமாக இருக்கும், நல்லா வெளிச்சமாகவும் இருக்கும். கபோர்டு வேலைகள் வந்து இன்னி நம்மளுக்கு முடியல. எல்லாமே வேலைகள் வந்து இனிமேல் தான் கொஞ்சம் கொஞ்சம் நடந்துக்கிட்டு இருக்குது. பொருள்லாம் வந்து வேலை பார்க்குறதுனால எல்லா பொருளும் இங்கேயே இருக்கிறனால ஒரு மாதிரி கச்ச கச்சன்னு இருக்கும். நான் ஒரு நாளைக்கு பால் காய்ச்சுற டைம் நான் எல் வீட்டெல்லாம் க்ளீன் பண்ணிவிட்டு உங்களுக்கு ஒரு வீடியோ எடுத்து போடுறேங்க. ஃபினிஷிங் ஆனால் போட்டு நான் வீடியோ எடுத்து போடுறேன். பாத்ரூம் வந்து நான் டைல்ஸ் வந்து ப்ளெயினாக தாங்க போட்டிருக்கேன். போ பரவாயில்ல, இது நல்லா தான் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் ப்ளெயினாக தான் போட்டிருக்கோம். எனக்கு பிடிச்சிருந்துச்சி, பார்க்க நல்லாவும் இருந்துச்சு. உங்களுக்கு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். இந்தியன் டாய்லெட்டு தான். பெரிய பெட்ரூமில் வந்து வெஸ்டர்ன் டாய்லெட்டு, சின்ன பெட்ரூமில் வந்து நம்ம இந்தியன் டாய்லெட்டு தான் போட்டிருக்கோம். நல்லா இருக்காங்கன்னு சொல்லுங்கள். அது ஹாலுக்கு நேராக போனோம்னா நம்மளுக்கு கிச்சன். கிச்சனும் கொஞ்சம் பெருசாக தான் போட்டிருக்கோம். நேராக போனோம்னா கிச்சனில் வந்து இங்கே ஒரு ஸ்பேஸ் விட்ருக்கோம். டைனிங் டேபிள் வைக்கிற அளவுக்கு வச்சுக்கிறலாம் அப்படின்ட்டு ஒரு ஸ்பேஸ் விட்ருக்கோம். ஜன்னல் வந்து மூணு ஜன்னல் வச்சுருக்கோங்க கிச்சனுக்கு. அது நல்லா காத்தோட்டமாக இருக்கும், நல்லா வெளிச்சமாகவும் இருக்கும். நல்லா வெளிச்சம் வருங்க, காற்றும் நல்லா வரும் கிச்சனுக்கு மட்டும். ஏன்டா மூணு ஜன்னல் வச்சுருக்கோம் இல்லையா. மேடைகள் வந்து கிச்சன் மேடை வந்து எல் ஷேப்பில் தாங்க போட்டிருக்கோம். கல் வந்து சிவப்பு கலர் கல் தான். பார்க்குறதுக்கு உண்மையிலேயே ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. வீடியோக்கு பார்க்குறதுக்கு எப்படி இருக்குன்னு தெரில, ஆனால் நேரில் பார்க்குறதுக்கு உண்மையிலேயே ரொம்ப நல்லா இருந்துச்சுங்க. டைல்ஸ் கூட ஒயிட் கலர் டைல்ஸ் ஒட்டி பிளாக் கலர் பா பார்டர் கொடுத்துருக்கோம். ஏதாச்சும் ஆளுக்கு எது பட்டுச்சுன்னா டக்குன்னு நம்மளுக்கு தெரிஞ்சிடும், உடனே தொடச்சிடலாம் அப்படின்ட்டு ஒயிட் கலர் டைல்ஸ் போட்டிருக்கோங்க. இடம் கூட நிறையா விட்டுருக்கோம். பொருளாக வைக்கிற மாதிரி கிச்சனுக்கு நிறையா ஸ்பேஸ் விட்டு தாங்க நம்ம கட்டியிருக்கோம். எனக்கு கிச்சன் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. உங்களுக்கும் கிச்சன் பிடிச்சிருக்கான்னு சொல்லுங்கள். நிறைய பேர் நம்மகிட்ட கேட்குறது இல்லை, எங்கள் சொந்தக்காரங்களே இருக்கட்டும், சொல்கிறது என்னென்னா, உ உன்கிட்ட அவ்வளோ பணம் இருக்கா, அவ்வளோ காசு இருக்கா, நீலாம் வீடு கட்டுறியா, உனக்கு ரெண்டு பெண் குழந்தைகள் இருக்குல்ல, நீ எப்படி வீடு கட்டலாம், ஏன் பெண் குழந்தைகள் வச்சுருக்கவங்க யாரும் வீடு கட்டக்கூடாதா?
கஷ்டப்படுறவங்க கடைசி வரைக்கும் கஷ்டப்பட்டுக்கிட்டு தான் இருக்கணுமா? என்ன எனக்கு புரியல. இது சொல்ல முடியாத வார்த்தைகள் எவ்வளவோ இருக்குது. அதெல்லாம் நான் அவங்ககிட்ட சொல்லலை. அவ்வளோ வார்த்தைகள் சொல்கிறாங்க. நீலாம் வீடு கட்டலாமா? எதுக்கு கட்டுற? இப்போ எதுவுமே யோசிச்சு கட்ட மாட்டியா? எனக்கு புரியல. நாங்கள் எடுத்த உடனே நாங்கள் வீட்டை கட்டி, நாங்கள் பால் காய்ச்சி, நாங்கள் டக்கு டக்குன்னு நாங்கள் போகலையே. இந்த நாங்கள் இந்த இடத்த வாங்குறதுக்கு முன்னாடி எனக்கு கல்யாணம் முடிஞ்சு பதினேழு வருஷம் ஆயிடுச்சுங்க. நான் பதினேழு வருஷத்தில் நான் ஏழு வருஷம் கழித்து தான் நாங்கள் இந்த இடத்தையே நாங்கள் வாங்குகிறோம். இடத்த வாங்கிட்டு எங்களுக்கு வீடு கட்டுற ஐடியாவே இல்லை. நான் ஒரு வீடியோவில் கூட சொல்லியிருப்பேன், வாடகை வீட்டில் நாங்கள் எவ்வளோ கஷ்டப்பட்டோம் அப்படின்ட்டு. இடத்த வாங்கி ஏழு வருஷம் ஆயிடுச்சு, நாங்கள் வீடு கட்டுற ஐடியா மாதிரி இல்லை. அதுக்கப்புறம் தான் சரி நம்மளுக்குன்னு ஒரு வீடு கட்டுவோம், அது சின்ன வீடாக இருந்தாலும் சரி பெரிய வீடாக இருந்தாலும் சரி நம்மளுக்குன்னு ஒரு வீட்டை கட்டிக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் வீடு கட்ட ஆரம்பித்தோம். ஏழு வருஷம் கழித்து இடம் வாங்கி ஏழு வருஷம் கழித்து நாங்கள் வீட்டை கட்ட ஆரம்பித்தோம். எடுத்தோடனே நாங்கள் வீட்டை இன்னும் கட்டி முடிக்கல. அந்த வீடு ரெண்டு வருஷமாக எங்களுக்கு இந்த வீட்டு வேலை நடந்துக்கிட்டு இருக்குது. என்னோடய நகையெல்லாம் அடகு வச்சு தாங்க நாங்கள் வீட்டை கட்டுறோம். பத்தாததுக்கு நாங்கள் லோன் போட்டும் நாங்கள் வீட்டை கட்டுறோம். எங்கள் கையில் எப்பப்போ பணம் இருக்கோ அப்போல்லாம் தான் நாங்கள் அந்த வீட்டு வேலையை ஸ்டார்ட் பண்ணுறது. எடுத்த உடனே நாங்கள் ஒரு இடத்த வாங்கி வீட்டை கட்டி பால் காய்ச்சி குடியேறலை. கொஞ்சம் கொஞ்சமாக தான் நாங்கள் வீட்டை கட்டிக்கிட்டு இருக்கோம். ஆனால் பேசுகிறவங்க ஈஸியாக பேசிடுறீங்க, சொல்ல முடியாத வார்த்தைகள்லாம் சொ சொல்லி பேசுகிறீங்க. எங்ககிட்டையும் சொன்னது இல்லாமல் அக்கம் பக்கத்துலலாம் சொல்லி அவங்க வந்து நம்மக்கிட்ட சொல்லி அது ரொம்ப கஷ்டமாக இருக்குது. நம்மளுக்கே ஒரு சமயத்தில் நம்ம தப்பான முடிவு எடுத்துட்டோமோ வீடு கட்டுறதுல, நம்மளும் கொஞ்சம் யோசிச்சு பண்ணியிருக்கலாமோ, நம்ம காசை போட்டு நம்ம வீடு கட்டுறதில்ல அடுத்தவங்க பேசுகிறதுனால நம்மளுக்கு ஒரு எண்ணம் தோன்றுதுன்னா அப்போ அவங்க சொல்கிறது தான் சரியா, நம்ம வீடே கட்டியிருக்கக்கூடாது, கடைசி வரைக்கும் நம்ம வாடகை வீட்டில் இருந்துடலாமா அப்படின்னு ஒரு எண்ணம் தோன்றுது. தயவு செய்து யார் மனசையும் கஷ்டப்படுத்துற மாதிரி பேசாதீங்க. அது எவ்வளோ கஷ்டமாக இருக்குது. என்னால் எதுவுமே சொல்ல முடியலைங்க. எனக்கு அவ்வளோ கஷ்டமாக இருக்குது. இருந்தாலும் உங்கள்கிட்ட நான் இவ்வளோ தான் நான் ஷேர் பண்ணிக்கிறேன். ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.